அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் பேர் வந்து கார்த்தி. நம்ம கோயம்புத்தூர் வந்திருக்கோம். ஆவாரம்பாளையம் அப்படின்ற ஒரு பகுதிக்கு தான் வந்திருக்கோம். அண்ணன் வந்து இபியில் வந்து வேலை பார்த்துருக்காங்க. சமீப காலமாக வந்து இவர் நல்லா வாழ்ந்த ஒரு மனிதர் வந்து இப்படி இருக்காங்களே சொல்லிட்டு இங்கே உள்ள இளைஞர்கள்லாம் வந்து நம்ம சமூக சேவர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளைக்கு மயிலாடுதுறையில் நம்ம தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்க நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. இங்கே வந்து பார்க்கும்போது இவரை வந்து எப்படியாவது மாற்றி மா இவர் வந்து முடி வெட்டி குளிப்பாட்டி இந்த ட்ரெஸ் எல்லாம் அகட்டிட்டு அவரை வந்து புது மனுஷனாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இளைஞர்கள்லாம் வந்து அப்படியே காட்டியிருப்பாங்க. எல்லாரும் எல்லாருமே வந்து நமக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. உடனடியாக நாங்கள் இந்த இடத்துக்கு வரும்போது அண்ணன்கிட்ட வந்து அந்த அன்பு காட்டணும். அன்பு காட்டினோடனே அப்படியே உடனே அப்படியே என்ன சொல்லிட்டாருன்னா, சரி நான் வந்து இந்த முடியெல்லாம் வெட்டி ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இங்கே உள்ளவங்க இவரை பார்க்கும்போது இவருக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு துடிக்கிறாங்க. அதுக்காகவே அவங்க சொன்ன ஒரே காரணத்துக்காக நம்ம இன்றைக்கி வந்து மயிலாடுதுறையிலேருந்து இரவு முழுக்க வண்டி ஓட்டி வந்து காலையில் வந்து அண்ணனை சரி பண்ணுறதுக்காக இங்கே கோய கோயம்புத்தூர் வந்திருக்கோம். அண்ணனை சரி பண்ணி அவர் மீண்டும் வந்து பழைய நிலைமைக்கு வரணும், இது மாதிரி இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இது போல் நல்லா வாழ்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, நல்ல ஒரு அவங்களுடைய வாழ்வு முறையை மாற்றிக்கும் போது இவங்கெல்லாம் வந்து இவர் நல்லா இருக்கும்போது பார்க்கும்போது இருந்த அந்த விஷயம் இப்போ வந்து இவர் இப்படி இருக்கும்போது பார்க்கக்கூடாது, ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவரை முடித்திருத்தம் பண்ணி குளிப்பாட்டி ரெடி பண்ணி நம்மளுக்கான ஒரு ஆலோசனை சொல்லி அண்ணனை வந்து அந்த அன்பாலேயே அவருக்கு ஒரு மருந்து போல், எப்படின்னா ஒரு நம்ம ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனால் முடிஞ்ச வரைக்கும் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து அந்த அன்பாலேயே அண்ணனை வந்து சரி பண்ணி அவர் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். கண்டிப்பாக அண்ணனை இப்போ முடியெல்லாம் வெட்டி குளிப்பாட்டுவோம். கண்டிப்பாக சப்போர்ட்.